அவரால் இன்னொருவரோடு என்ன செய்யாது பேச முடியாது இந்த கலக்கத்தோடு உள்ள இந்த மரணத்தை பொறுத்து மரண சிந்தனை பொறுத்தவரைக்கு இது இஸ்லாமியம் அல்ல இது இஸ்லாம் சொல்லக்கூடிய மரணமும் அல்ல ஏனென்றால் அல்லாஹு மரணத்துக்கு எங்களுக்கு ஒரு மறதி ஏற்படுத்தி இருக்கிறார் உறவு மரணித்தாலும் நான் விரும்பாது விட்டாலும் மறதி எங்களுக்கு வந்தே ஆகும் முதலான நாள் அழுததை போல உங்களுக்கு ஒரு வருடத்துக்கு பின்னால் அழ முடியாது நீங்க நினைச்சாலும் சரி முதல் நாள் மரணத்துக்கு அந்த மரணத்தோடு அழுத அந்த நேரத்தில் நம்ம அழுத அழுகையை நீங்க அதுக்கு பின்னால ஒரு வருடத்துக்கு பின்னால நினைத்தான் அழ முடியாது இந்த உலகத்துடைய முறையை இருக்கிற சந்தர்ப்பத்தில் ஒருவருக்கு மரண பயம் என்பது மிகைத்து போகுமாக இருந்தால் வாழ முடியாது பேச முடியாது நம்ப இருக்கும் கத்தி எதுக்கு பிடிச்சாலும் சரி தன்னை கொலசையை பிடிக்கிற மாதிரி அவருக்கு என்ன செய்யும் உணர்வாகவே இருக்கும் இந்த ஒரு சப்ஜெக்ட் வந்து மரண பயம் என்பது அவர் அடுத்த செகண்ட் மரணிப்பார் உணர்வை தான் இருக்கும் ஆனா அது இறைச்சத்துடைய விளைவு அல்ல இது இறையச்சத்துடைய விளைவு அல்ல இது நோய் என்று புரிந்து கொள்ள வேண்டிய இது சிலருக்கு இருக்குது இந்த சிலருக்கு இருக்கிறதுனால என்ன நடக்குது என்று சொன்னா இவர் வந்து மற்றவர்களை வாழ விடுவதில்லை எது நடந்தாலும் சரி என்ன பிரயோசனம் அப்படின்றது அவருடைய என்ன ஒரு மசூரா பண்ணி பாருங்க ஒரு ஸ்கூல் கட்ட என்ன பெரிய ஸ்கூல் கட்டி என்ன பெரிய யோசனை என்று விளங்கிட்டா ஏன் அவர் தான் அடுத்த செக்கம் மௌத்த அவர் சிந்தனையில தான் நிற்கிறாரு அதனால எந்த ஏதாவது ஒரு ட்ரிப் போகுமான்னு கேட்டு பாருங்க அது சரி வராது அங்கே போய் சாகர சிந்தனையாக தான் என்ன செய்யும் அவருக்கு இருக்கும் இந்த மாதிரி நபர்களை நீங்க கண்டிங்கன்னு சொன்னால் அதுவும் இரேச்சம் ஒன்றுதான் என்று சொல்லி உபதேசம் பண்ணிடக்கூடாது அவர் நாளை மரணிக்க கூடிய உணர்விலேயே இன்றைக்கும் இருக்கிறார் என்று உபதேசம் பண்ணிடக்கூடாது அவரை என்ன செய்யணும் ஏதோ ஒரு வகையில் அவருடைய மனதிலிருந்து அந்த பயத்தை போக்குவதற்கான முயற்சியை தான் நம்ம என்ன செய்யணும் எடுக்க வேண்டும் இது ஒரு நோய் அன்புள்ள சகோதரர்களே இந்த சந்தர்ப்பத்தில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இந்த மாதிரியான நாளை நாம் மரணிப்போம் மாதிரியான இந்த ஒரு சந்தர்ப்பம் இருந்தால் ஒரு இதை இரண்டாக பிரித்து கொள்ள வேண்டும் என்ன சொன்னால் எப்பொழுதும் ஒருவர் நாளை மரணிக்கலாம் எப்பொழுதுவதும் ஒருவர் நாளை மரணிக்கலாம் இந்த நிலையில் இருக்கக்கூடியவர் கடைபிடிக்க வேண்டிய பொதுவான விஷயங்கள் உண்டு நாளை மரணிக்கலாம் என்ற உலக காரணிகளோடு நிச்சயமாக இருக்கக்கூடியவர் கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்கள் உண்டு அன்புள்ள சகோதரர்களை நாங்கள் பார்க்கிறோம் ஒரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது தனது கடைசி கால பகுதி நெருங்குகிற நேரத்தில் இந்த இதாஜா ஜா அனஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ் வரைத الناس يدخلون في دين الله افواجا இந்த வசனம் ஃஸப்பிஹ் பிஹம்தி ரப்பிக வஸ்தக்ஃபிர் இன்னஹு கான தவாப அந்த சூரா இறங்கிய பின்னால ரசூலுல்லாஹி கடைசி கால பகுதி அந்த சூரா இறங்குது இறங்கிய பின்னால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ட ருக்குவிலும் சுஜூதிலும் இந்த துஆவை அதிகமாக சொன்னார்கள் யார் சொல்றாங்க ஆயிஷார் இல்லாங்க சொல்றாங்க என்னதுவா சுபஹானக் அல்லாஹும் அல்லாஹும் இத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி சொன்னார்கள் ருகூலையும் சொன்னாங்க சுஜூதுலையும் சொன்னாங்க சுபஹானக் அல்லாஹும் ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும் மக்ஃபிர்லி அதாவது அதுல வருது ஃபஸப்பிஹ் புகழ் வீரா அதனால சுபஹானக் அல்லாஹும் அதே பிஹம்தி ரப்பிகன்னு வருது அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வபிஹம்திக்கன்றாங்க அதே போல அல்லாஹ்விடத்துல வஸ்தக்ஃபிர் பாவம் மன்னிப்பு தேடுங்கன்னு சொல்லு அல்லாஹும் மக்ஃபிர்லி என்ன பாவங்களை மன்னிப்பாயா என்று சூர்சல்லா அலுசல்லம் இறுதிக்கால பகுதியில் அதிகமாக தொழுகையிலே ரொக்கூவிலும் சுஜூதிலும் கேட்க ஆரம்பித்தார்கள் அப்போ ஒரு இறுதி காலம் நெருங்குகிறது என்பதை உணர்ந்தார் அவன் அதிகமாக செய்ய வேண்டிய விஷயம் தொழுகையில இஸ்திகார் அவன் அதிகமாக கூட்டிக் கொள்ள வேண்டிய விஷயம் இஸ்திகபார் என்ன காரணம் என்று சொன்னால் யாருக்கு இஸ்திக்பாரோடு மரணம் வருகிறதோ என்று அல்லாஹுத்தாலா தௌபாவை பற்றி பேசக்கூடிய எல்லா நேரங்களிலும் சக்கராத்தை பற்றி பேசுகிறான் மாலம் யுகர்கிர் சக்கராத்துடைய அந்த நேர வரும் வரைக்கும் தௌபாவுடைய வாசல் என்ன செய்யும் திறந்திருக்கும் என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம் எவருக்கு அல்லாஹு தாலா தண்ட இறுதி கால பகுதியில் இஸ்திஃபாருக்கான வாய்ப்பை அதிகப்படுத்துகிறானோ அல்லாஹு தாலா அவரை மன்னிக்க விரும்புகிறான்னு அர்த்தம் அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு இஸ்திஃபார் வாய்ப்பை தருகிறான்றாலே அர்த்தம் என்ன மன்னிக்க விரும்புகிறான் அர்த்தம் எனவே ஒரு மனிதன் இறுதி கால பகுதியை அடைகிற நேரத்தில் அவர் அதிகமாக செய்ய வேண்டிய விஷயம் அல்லாவுக்கும் அவருக்கும் இடையில உள்ள விஷயத்துல மற்ற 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 எல்லா இபாதத்துகளும் கடமைகள் இருக்கின்றதோடு அவர் அதிகப்படுத்த வேண்டிய விஷயம் இஸ்திகார் அவர் அதிகப்படுத்த வேண்டிய விஷயம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே அதனால் தான் ரசூல் சலல்லா அவர்கள் இறுதிக்கால பகுதியில் இஸ்திகாரை அதிகப்படுத்தி கொண்டார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம் அல்லாவுடைய தூதர் வெற்றி ரசூல் சலல்லா மிகப்பெரிய பணி தவ்வா பிரச்சாரம் அந்த தவா பிரச்சாரத்துடைய இறுதி நிலையில ரசூல்லாக செஞ்சது அதிகமாக செஞ்சது என்ன இஸ்திஹார் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே அடுத்தது என்ன அப்படி என்று சொன்னால் ஒரு மனிதன் அதாவது இது அல்லாவுக்கும் அவனுக்கும் இடையிலே விஷயத்தில் அதிகப்படுத்த வேண்டியது இஸ்திகபார் என்பது அதே நேரம் தனக்கும் அதாவது தண்ட பிள்ளைகள் தண்ட குடும்பத்தினர்களுக்கும் மத்தியில் அதிகமாக மிகவும் கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் வசியத் இந்த வசியத் என்ற பகுதி எல்லாரும் எப்படி விளங்கி வச்சுக்கிறாங்கட வசியத் என்றா வசியத்தை செய்யறது தர்மம் செய்யறது வசியத்தை சதகாக்கு ஈக்குவலாக விளங்கி வச்சுக்கிறாங்க வசியத்தை சொன்னார் வசிய செஞ்சுட்டு பேத்திக்கிறாரு இதை வந்து என்ன செய்யுங்க அது கொடுங்க பள்ளி கொடுங்க மதரசா கொடுங்கன்னு வசியத்து பண்ணி பேத்திருக்காங்க அது ஒரு பகுதி வசியத்தில் மிக பிரதானமான பகுதி என்ன அப்படி என்று சொன்னால் அந்த பிள்ளைகளுக்கும் தனக்கும் இடையில இருக்கக்கூடிய ஹொக்கூக்கள் நாளை மறுமையில் பாதிக்கப்படாத அமைப்பில் வசியத்து பண்ணி விட்டு போவது இது மிக கட்டாயம் தனது கடன்கள் தனது கடன்கள் என்ற பகுதி அதே போல தான் யாருக்காவது சில அவர்களுடைய உரிமைகளை அவைகளை திருப்பி கொடுத்தல் என்ற அந்த அமானிதம் என்ற பகுதி இந்த பகுதி அவரிடத்திலே தயாராக இருக்க வேண்டும் பற்றிய இருந்து நான் வசியத் என் தலையணைக்கு கீழ் இல்லாமல் உறங்கியதில்லை இல்லை நான் படுக்கின்ற இடத்துல வசியத் இல்லாமல் நான் உறங்கியது இல்லை அப்படின்னா ஒரு முன் நாளை மரணிப்பான் என்கின்ற சிந்தனையோடு உள்ளவன் தனது கடன்கள் என்ன என்று தெரியப்படுத்துறதுக்கு ஒரே ஊடகம் அவன் தான் அமானிதங்கள் என்ன என்று தெரியப்படுத்துறதுக்குள்ள ஒரே ஊடகம் அந்த எல்லா பகுதிகளையும் எழுதிய நிலையில் அவன் எப்பொழுதும் என்ன செய்ய வேண்டும் இருக்க வேண்டும் எடுத்து பார்த்தா மனைவியோ பிள்ளைகளோ அதை நிறைவேற்றக்கூடிய இடத்துல என்ன செய்ய வேண்டும் இருக்க வேண்டும் அன்புள்ள சகோதரர்களே சுபைரி ரதி அல்லவர்கள் இந்த ஜமலுடைய நேரத்தில் மரணிக்கிற நேரத்தில் அப்துல்லா சுபைரை வசியத்து பண்றாரு சுபைர் அதில் அவ்வளவு தெளிவாக சொல்லியும் கூட நாலு வருட காலம் ஹஜ்ஜுடைய காலப்பகுதியில் மக்களுக்கு அறிவிப்பு செய்கிறார் என்ற தந்தையுடைய கடன் என்ற தந்தை உள்ள மாநிலம் எத்தனை வருட காலம் நாலு வருட காலம் அவர் என்ன செய்யறாரு அறிவிக்கிறார் என்றால் இன்றைக்குரிய வங்கி என்று சொல்றமே அது ஒரு இஸ்லாமிய மயப்படுத்த வங்கியாக இருந்தால் முதல் மனிதராக சுபேர் பிள்ளாம சொல்லலாம் அப்படிப்பட்ட மக்களோடு கொடுக்கல் வாங்கலுக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு மனிதராக அவர் என்ன செஞ்சார் இருந்தார் நாலு வருடங்கள் அறிவித்த பின்னால தான் சொத்து என்ன செஞ்சது பிரிக்கப்பட்டது என்ற செய்தியை நம்ம பார்க்குறோம் சஹில் புகாரியில் அன்புள்ள சகோதரர்களே எனவே மிகப்பிரதானம் குழந்தைகளோடு நமக்கு எப்பொழுதும் மரணம் வரலாம் எந்த நேரத்திலும் வரலாம் எந்த நிமிடத்திலும் வரலாம் என்ற நிலையில் இருந்தால் இந்த வசியத்து தயாராக இருக்க வேண்டும் அன்புள்ள சகோதர் மிக அசம்பந்தமான நிலையில் நிறைய பேர் இருந்து கண்டிக்கலாம் சாதாரண ஒரு மொபைல்ல நம்ம இதை என்ன செய்யலாம் டைப் பண்ணி வைத்துக் கொள்ள முடியும் நமது அமானுதங்கள் என்ன நமது கடன் கொடுக்கல் வாங்கல்கள் என்ன மற்ற மற்ற விஷயங்கள் எதையெல்லாம் என்று சொல்லி எழுதி கொள்ள முடியும் இருந்தும் அதை கூட செய்யாத மனிதர்களாக நம்ம என்ன செய்யறோம் ஒரு இடத்துல இல்ல ஒரே நேரத்தில் பத்து இடத்துல நம்ம என்ன செய்யலாம் அதை பாதுகாத்து வைத்துக் கொள்ள முடியும் இருந்து கூட அதை என்ன செய்யறாங்க இல்ல அதை செய்வதில்லை என்ற பார்க்கிறோம் இந்த வசியத்தை ரசூல்ல அவங்க சொல்றாங்க ஒரு முஸ்லிம் இரண்டு நாட்கள் கழியாது அவனுக்கு இந்த வசியத்தை அவனோடு இல்லாமல் இரண்டு நாட்கள் என்ன செய்யாது கலியாது என்று சூழ்நிலை அவர்கள் சொல்கிறார்கள் எனவே அன்புள்ள சகோதரர்கள் மிக பிரதானம் தனக்கும் தண்ட பிள்ளைகளுக்கும் இடையிலாக இருந்த அந்த வசியத்தை ஒருவர் என்ன செய்வது பேணுவது அதை செய்து கொள்வது அதே போல் அன்புள்ள சகோதரர்களே அதிகமாக தண்ட உறவுகளுக்கும் தங்களுக்கும் இடையில மரணத்தை பற்றி அதிகம் பேசிக்கொள்வது ஒரு மனிதர் அதாவது பொதுவான மரணத்தை கூடியவராக இருந்தாலும் சரி அவசரமாக நான் மரணிக்கலாம் என்கின்ற உலக காரணிகளோடு இருந்தவராக இருந்தாலும் சரி மரணத்தை பற்றி பேசிக்கொள்வது இது மிக பிரதானமான பகுதிகள் உண்டு இதை எதை இது எதுக்கு யூஸ் பண்றாங்க தெரியுமா இது அதான் மிகப்பெரிய கவலை மரணத்தை பற்றி பேசணும்னா மரணத்தை பத்தி பேசுறது இல்லை மரணத்தை பற்றி ஒரு மூமின் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் மரணத்தை பேச எடுத்த மனைவி என்ன சொல்லுவா அதையே இப்போ பேசுறீங்கன்றா என்ன சொல்லுவாங்க நீங்க நான் மரணித்தாலும் சொல்லி பாருங்க பாபா அதையே இப்ப இப்போ இந்த டைம்ல எடுக்கிறீங்கன்னு சொல்லி அப்படின் அர்த்தம் இவர் இப்ப மரணிக்க மாட்டாரு புறவ எப்பயாவதா மரணிப்பாருன்னு அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் பதில் இருக்கு பிள்ளைகளுடன் அடிக்கடி மரணத்தை பேசுறதால எல்லாம் மரணம் வரதில்லை அதெல்லாம் சகுனம் பாக்குற வேலை நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க கூட மரணத்தை பேசினா மௌத் வந்துடும் அவர் மௌத்தை பற்றி தான்ப்பா பேசி இது இப்படி சொல்லுவாங்க என்னன்னா ஒரு ஆள் மௌத்தாகிருவார் போன வாரம் தான் மௌத்தை பற்றி பேசினார் அப்பா மௌத் ஆகிட்டார் எல்லாரும் மௌத்த பத்தி பேசி தான் இருப்பாங்க இதையே பிரபலிப்படுத்துறீங்க இன்றைக்கி இது ஒரு நோய் இது ஒரு நோய் போன வாரம் தான் பயான்ல என்னது அவர் நம்மள எடுங்களே இப்போ நம்மளிடங்களேன் போன வாரந்தான் என்ன மௌத்துக்கு முந்தினாள் பேசினார் இந்த வாரம் மௌத் ஆகிட்டாரு சுபஹானல் அல்லாஹ அவருக்கு கொடுத்து இதை மௌத்தை பற்றி எல்லாருமே பேசுவாங்க இதை ஒரு பிரபல்யத்துக்காக செஞ்சு அந்த ஆளுக்கு அதாபு தேடி கொடுக்க கூட மௌத்த பத்தி போன வாரம் பேசினார் இந்த வாரம் மறுநூத்தி விட்டாரு முடமாக்கள்கிட்ட வயல் அதிகமா என்ன இருக்கும் மௌத்து இருக்கும் மௌத்த பேசிதான் இருப்பாரு அதுக்கு அடுத்த காலமா மௌத்த ஆகிறதுனால மௌத்த பேசிட்டாரு அல்ல அவருக்கு சொல்லி கொடுத்தது போல அவர் என்ன செஞ்சிட்டாரு மௌத்த ஆகிட்டாரு சொல்லக்கூடியவங்கள பாக்குறது இது என்ன ஒரு ஜாகிலிய இது ஜாகிலிய கலங்கிட்டா மௌத்து என்றது வகை மூலம் ஒருத்தருக்கு தெரிஞ்சிருந்தா பரவாயில்லை சில நேரங்களில் சில மனிதர்களுக்கு தண்ட மரணத்தை உணரக்கூடிய அமைப்பில் எந்த அடையாளமும் இல்லாமல் இருந்து வரக்கூடிய சூழல் தெளிவாக விளங்கும் அது அல்லாஹு தாலா யாருக்கும் சங்கைப்படுத்த செய்வா அது வேறு ஆனா இது அப்படி இல்லை போன வாரம் பேசினார் அப்படின்றது என்றது இப்போ இப்ப இப்பதானே இந்த எடிட்டிங் அதெல்லாம் வந்திருக்குதானே அதனால மிச்சம் லேசி நம்ம ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒரு பேசி பண்ணுவீங்களே கடைசியா அவர் மரணத்தை பற்றி பேசினார் மௌத்த அணியினர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜோயின் பண்ணி விடுறது வணங்கிட்டா இறுதியாக அவர் மரணத்தை பற்றி பேசியவரை அடுத்த கிழமை என்ன செஞ்சிட்டாரு மௌத்தாகிட்டாரு அப்படி இதெல்லாம்